அனைவருக்கும் வணக்கம். அவமானத்தின் வழி அழகான வாழ்க்கைக்கான வழி என்று கூறி இன்றைய வகுப்பில் B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty த்ரீல ஒரு பிரிவானது புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. நியூலி ஆடட் ப்ரொவிஷன்ஸ் ஆர் செக்ஷனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ எந்த சாப்டர் முதல்ல பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சிஆர்பிசியில் சாப்டர் டுவெண்ட்டி செவனில் இந்த ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு அந்த அத்தியாயம் டுவெண்ட்டி செவனில் பிரிவுகள் three fifty three to three sixty five அப்படின்னு இருந்தது. இப்போது இந்த டூ ப்ளஸ் செவன் நைன் ஞாபகம் டுவெண்ட்டி நைன் எங்கள் சாப்டர் டுவெண்ட்டி நைனில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கின்றது. எங்கள் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல sections three ninety two to four nought சிக்ஸில் இருக்கின்றது. இப்போ இதில் எந்த பிரிவு புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் பிரிவு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு section three ninety eight newly added in B N S S twenty twenty three. என்ன புதுசாக இந்த த்ரீ நைன்டி எயிட் சொல்லப்பட்டதில்லை என்று சொன்னால் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், சாட்சி பாதுகாப்பு திட்டம். இப்போ ஏன் இதை கொண்டு வந்தார்கள் புதுசாக என்று சொன்னால், நிறைய சாட்சியில் போய் போலீஸே கூப்பிட்டா கூட சார் நான் சாட்சி சொல்ல வர மாட்டேன், ஏதாவது பார்த்தா கூட ஐயோ சாட்சி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, அதுவும் எஸ்பெஷலி இன் மர்டர் கேசஸ், இந்த கொலை வழக்குனாவே ஐயோ சார் நான் அவனுக்கே சாட்சி சொல்ல மாட்டேன் சார், சாட்சி சொல்ல அப்புறம் சொல்லி கொண்டுடுவான் என்ன வெளியே வந்து அவன் ஒரு கொலை இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி இல்லை வந்து ஏதோ சீட்டிங் கேஸாக இருக்குது சார், அவர் பணம் காரர் சார், அப்படி எனக்கு எதிராக சாட்சி சொல்ல போறியார், இப்படியெல்லாம் இருக்கின்றது. இதற்கு சாட்சி சொல்பவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் யாருக்கும் பயப்படாமல் சாட்சி சொல்ல வேண்டும் என்றால் அந்த நீதிமன்றத்துக்கு வருகின்ற சாட்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற திட்டம், அவர்கள் பாதுகாப்புவதற்கு ஒரு வழங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த த்ரீ நைன்டி எயிட் என்ற இந்த பிஎன்எஸ்எஸ் சேர்க்கப்பட்டுள்ளது. சரி, இது என்ன சொல்கிறது என்று சொன்னால் எவ்வரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஷல், இதுவும் ஷல் தான், ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் prepare and notify a witness protection scheme for the state with a view to ensure, உறுதிப்படுத்துவதற்காக, to ensure protection of the witnesses. என்ன சொல்றாங்க? இவ்வாறு ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த மாநிலம் பண்ற அந்தந்த மாநிலத்துக்கு, இப்ப தமிழ்நாடுனா தமிழ்நாடு மாநிலத்திற்கு இந்த சாட்சிகளுடைய பாதுகாப்பு திட்டம் என்பதை அது என்ன பண்ணும், தயாரித்து வெளியிடுதல் வேண்டும். நோட்டிஃபை, ப்ரிப்பேர் அண்ட் நோட்டிஃபை, வெளியிடுதல் வேண்டும். எதற்காக இவ்வாறு செய்தல் வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் சொன்னது பாருங்க, உங்களுக்கு இனிமேல் நீதிமன்றத்துக்கு சென்று இந்த பாருங்க, இப்ப நீதிமன்றத்துக்கு வரீங்க, இந்த நீதிமன்றத்துக்கு வரும்போது சாட்சி சொல்றீங்க, இங்க சாட்சி வரும்போது இங்க அக்யூஸ்ட் நிற்கிறான், இவன் சொல்லுவான் அப்படியா, தலையாட்டுவான், அப்படியாப்பா அப்படின்றான். இல்லை, ஆ எனக்கு அப்படின்னா வேண்டாம் பண்ணுவான். இந்த மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கான பாதுகாப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தைரியமாக நீதிமன்றத்துக்கு சென்று வீட்டிற்கு வருகின்ற வர வரை மற்ற நீங்கள் வந்து அப்புறம் வீட்டுக்கு வருவது அப்புறம் சார் எந்த நேரத்திலும் உங்களுக்கு யாரும் மிரட்ட முடியாத அளவில் ஒரு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்பதனை அதை உறுதிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் இந்த திட்டத்தை கொண்டு வருதல் வேண்டும், அது தயாரித்தல் வேண்டும், வெளியிடுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி சார், உச்சநீதிமன்றத்தினுடைய எந்த வழக்கினுடைய வழிகாட்டுதலின்படி கைட்லைன்ஸின் படி இந்த த்ரீ நைன்டி எயிட் B N S S சேர்க்கப்பட்டது நியூலி என்றால் இது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான். என்னன்னா Mahendra Chawla versus Union of India two thousand nineteen volume fourteen Supreme Court cases page number six fifteen. இதில் தான் உச்சநீதிமன்றம் இந்த சாட்சிகள் நீதிமன்றத்துக்கு வருவதற்கே அச்சப்படுகிறார்கள், தாங்கள் பார்த்ததை கூட நீதிமன்றத்தில் அச்சமின்றி சொல்ல முடியவில்லை, எனவே சாட்சிகள் பயமின்றி நீதிமன்றத்திற்கு வந்து நீதியை நிலைநாட்ட வேண்டும், அவர்கள் பார்த்ததை அல்லது கேட்டதை சாட்சியம் என்ன அளிக்க வேண்டும் அதை தைரியமாக அவர்கள் சொல்வதற்கு நீ அதாவது உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலின்படிதான் இப்பொழுது புதியதாக சிஆர்பிசிக்கு பதிலாக வந்திருக்கின்ற B N S S twenty twenty த்ரீயில் இந்த புதிய பிரிவான three ninety eight witness protection scheme என்பதை சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இது கண்டிப்பாக நான் சொல்ற மாதிரி தான் பிலிம்ஸு மெயின் இன்டர்வியூ என்பதற்கு கேள்வி பதிலை தயார் செய்து படித்து வாருங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.